அனைவருக்கும் வணக்கம். ஸோ சென்னை போராட்டத்திற்கு எழுத்துப்பூர்வ அனுமதி கிடைத்தது. அனைவரும் வருக, ஆதரவு தருக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். ஸோ இந்த எழுத்துப்பூர்வ அனுமதி அப்படிங்கிறது ஒரு அரசியல் கட்சிக்கு என்னென்ன கட்டுப்பாடுகள் உண்டோ அந்த அதை அதை போன்று கட்டுப்பாடுகள் விதித்து தான் இந்த அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அமைதியான முறையில் நம்ம கோரிக்கையை சொல்கிறதுக்கு பத்து மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் நம்ம கேட்டிருந்தோம். பட் அவங்க வந்து பத்து மணிலேருந்து பதினோரு மணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரொம்ப முக்கியமாக வந்து அவங்க ஒரு சில முக்கியமான மனுதாரரின் மனு முறைப்படி பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஓகே, பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை பத்து மணி அளவில் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம். ஓகே, ஸோ அவங்க வந்து பத்துலேருந்து பதினோரு மணி வரை காலை பதினோரு மணிக்குள் முடிக்கப்பட வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் அனுமதிக்கப்பட்ட நேரத்திற்கு மேல் நீடித்தல் கூடாது. நம்ம பன்னிரெண்டு மணிக்கு கேட்டோம், பதினொரு மணிக்கு கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் நம்முடைய கோரிக்கைகளை சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. வரையறைகள்: அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் வாகனங்களை ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்ட பக்கத்தில் கொண்டு வரக்கூடாது. பத்து மணிலேருந்து பதினொரு மணி வரைக்கும் போக்குவரத்து விதிமுறை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். எந்த இடையூறு இருக்கக்கூடாது, பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாது. அவங்க எங்கே சொல்கிறாங்களோ அங்கே தான் ஆர்ப்பாட்டம் நடத்தணும். ஆல்ரெடி அந்த இடம் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. சாலை முழுவதும் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது. ஸோ இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ஒன்று தான். பிற மதத்தினர், இனத்தினர், தனிப்பட்ட நபர்கள், அரசியல் தலைவர்கள், நம்ம அரசியல் தலைவர்கள் பற்றி பேச போகிறது கிடையாது. அதிகாரிகள் மீது தாக்கி பேசக்கூடாது. அதிகாரிகளால் நம்ம யாரும் தாக்கி பேச போகிறது கிடையாது. டிஎன்பிஎஸ்சியை நியாயமான முறையில் நம்ம கோரிக்கை தான் சொல்கிறோம். பேனர்கள் அதெல்லாமே வந்து ஒன்றும் விசேஷம் இல்லை. மற்றபடி வந்து அமைதியான முறையில் நடக்காது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது தெரிஞ்சதுன்னா கேன்சல் பண்ணுவோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பொதுமக்களுக்கு இடையூறு சொல்லக்கூடாது. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு வெடிக்கக்கூடாது. நம்மளாம் பட்டாசு வெடிக்க போகிறது கிடையாது. நோ இஷ்யூஸ் வருதா? பிரதான சாலை இருபுறம் டிஜிட்டல் பேனர் வைக்கக்கூடாது. நம்ம பேனர்லாம் வைக்க போகிறது கிடையாது. குறிப்பிட்ட கால அளவிற்கு பேச்சாளர்கள் கலந்து கொள்ள வேண்டும். கோச்சிங் சென்டர் ஓனர்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறாங்க, ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. அசம்பாவிதம் நம்ம தான் பொறுப்பு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து நம்ம வந்து மீற போகிறது கிடையாது. அது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அவங்களுடைய வரையறை சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். நம்முடைய கோரிக்கைகளை அமைதியான முறையில் நம்ம தெரிவிப்போம், அவ்வளோதான். நம்ம கோரிக்கைகளை வந்து நம்ம வந்து அமைதியான முறையில் தெரிவிப்போம். ஸோ இதில் கொடுக்க பத்து டு பதினொன்று சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வந்து நம்ம லஞ்செலாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம், சாப்பிட்டு போகிறோங்கன்னு சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தயவு செய்து கலந்துக்குவாங்க, உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லுங்கள். டிஎன்பிஎஸ்சி காதுக்கு நம் கோரிக்கைகள் எட்ட வேண்டும். ரொம்ப கஷ்டப்பட்டு மிஸ்டர் கலீல் பாஷா வாங்கியிருக்கிறாரு. அவருக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அனைவரும் வருக, ஆதரவு தருக. நன்றி.